ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப சத்து நிறைந்த முருங்கை பூவை வச்சு சூப்பரான ஒரு பொரியல் செய்ய போகிறேன். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முருங்கைப்பூவு. இதை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். முருங்கைப்பூ வந்து பெண்களுக்கு ரொம்ப சத்து நிறைந்தது. பற்ற வச்சாச்சு. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ அந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம், சிறிது. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயமாக சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் பூண்டு போட்டு நல்லா வந்து வணக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. வரமிளகா இப்போ நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த பூவை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா அலசிட்டே ஒரு ரெண்டு மூணு தடவை இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது வந்து கண் சம்மந்தப்பட்டமான நோய்களுக்கெல்லாம் இது குணப்படுத்தும். பாருங்கள், தேவையான அளவுக்குலாம் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து தண்ணி சேர்ந்து கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து தண்ணி வந்து சுண்டிடுச்சு. எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வந்து தேங்காய் பூ வந்து து துருவி போட்டிருந்திங்கன்னா தான் கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அதனால தான் போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. முருங்கைப்பூ செம்மையாக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.